வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். தளபதி விஜய் அவர்களின் ஐம்பத்தொன்றாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சென்னை அரும்பாக்கம் பிள்ளையார் கோவில் தெருவில் தமிழக வெற்றி கழகத்தின் நூற்று ஐந்தாவது வட்டத்தின் சார்பாக துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனை தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் அண்ணாநகர் ஏ எஸ் பழனி அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மற்றும் இந்நிகழ்வில் தமிழக வெற்றி கழகத்தின் அண்ணாநகர் தெற்கு பகுதி செயலாளர் ராகவானந்தா அவர்களும் கலந்து கொண்டார். இந்நிகழ்வினை நூற்று ஐந்தாவது வட்ட செயலாளர் கார்த்திக் அவர்கள் சிறப்பாக நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக ராஜா.
ஏய் வாடா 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 தோழ, நம்ம வாழ்ந்து பாப்போம் வாழ்ந்து பாப்போம் வாடா. ஏய் நீயும் நானும் நீயும் நானும் ஒண்ணு, ஏய் சேர்ந்து நின்னா உலக கீழ கண்ண. அட உன்னோட உயர்வுக்கு உன்னோட வேர்வை, என்னோட உயர்வுக்கு என்னோட வேர்வை, யாரோட உயர்வையும் யாராலையும் தடுக்க முடியாதுடா, கெடுக்க முடியாதுடா. ஏ வாடா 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 தோழ, நம்ம வாழ்ந்து பாப்போம் வாழ்ந்து பாப்போம் வாடா. ஏய் நீயும் நானும் நீயும் நானும் ஒண்ணா, சேர்ந்து நின்னா உலகம் கீழ கண்ணா. அப்ப சத்த பாட்டு சத்த தூக்கி போடுடா, சொந்த காலில் நீயும் கொஞ்சம் வாழ்ந்து பாருடா. உன்னை பத்தி என்ன பத்தி என்ன பேச்சுடா, வந்த மூச்சு நின்னு புட்டா எல்லாம் போச்சுடா. ஆயுள் ரேக தேயும் வர உழப்போமடா உழப்போமடா, உழைச்சு நாம ஆயுளத்தான் வளப்போமடா வளப்போமடா. வாழும் வர மத்தவன மதிச்சு புட்டா வாழ்ந்த பின்னும் பாடும் வர மத்தவன மதிப்போமாடா. மதிச்சு புட்டா வாழ்ந்த பின்னும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தளபதியோட ஐம்பத்தி ஒன்பதாவது ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை வந்து நாங்கள் போன வாரம் சிறப்பாக நல்லா கொண்டாடிட்டோம். இருந்தாலும் வா- வாரம் வாரம் கொண்டாடணும்னு சொல்லிட்டு நம்ம அண்ணா நகர் தெற்கு பகுதி சார்பாக கேட்டாங்க என்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் சரி நான் தான் கொடுத்தேன். நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. யாருக்கு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர், இந்த ரோடு க்ளீன் பண்ணுறவங்க. ஏன்னா அவங்க தான் நம்மளுக்கு முக்கியமானவங்க. ஏன்னா அவங்க ரெண்டு நாள் க்ளீன் பண்ணாமல் போயிட்டாங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால் அவங்கள கூப்பிட்டு கௌரவிங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்து பண்ணியிருக்காங்க. அதனால் கூப்பிட்டு ஒரு நூற்றி ஒரு பேரை கூப்பிட்டாங்க. அரிசி, பருப்பு, எண்ணெய், வேட்டி, புடவை, தவா, சர்க்கரை, மளிகை, அவங்களுக்கு தேவையான மளிகை பொருள்லாம் கொடுத்துருக்கோம். எங்களோட பணி இதுக்கப்புறமா தொடரும். இன்னும் பண்ணிகிட்டே இருப்போம். நாங்கள் வாரம் வாரம் பண்ணிகிட்டே இருப்போம்.
இன்னைக்கு எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க?
இன்றைக்கி நூறு பேர் பண்ணியிருக்கோம். நாங்கள் நூற்றி அஞ்சாவது வட்டம் சார்பாக நீங்கள் நூறு பேர் கொடுத்துருக்கோம்.
அடுத்தடுத்து என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
அடுத்தடுத்து அதான் கண்டினியூவாக வாரம் வாரம் பிளான் பிளான் போயிட்டே இருக்கோம். பெரிய ஃபங்க்ஷன் நாங்கள் நடத்தலாம், நலத்திட்ட உதவி நடத்தலாம் இருக்கோம். பெரிய ஸ்டேஜ் போட்டு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் ந- நலத்திட்ட உதவிகள் வழங்கலாம் கூடிய சீக்கிரத்தில் நடக்கும்ன்றது தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பகுதி மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்குது?
ஆதரவுலாம் சொல்லவே தேவையில்ல, நல்ல ஆதரவு இருக்குது. இன்னும் இது இன்னும் டபுள் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. நான் வந்து சென்னை மத்திய மேற்கு மாவட்ட செயலாளர் ஏஎஸ் பழனி.
அனைவருக்கும் வணக்கம். ஆம், போன வாரம் தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு வார வாரம் நாங்கள் வந்து நலத்திட்ட உதவி பண்ணலான்னு வந்து ஐடியாவில் வந்து பண்ணிட்டு இருக்கோம். துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்குலாம் நூறு பேருக்கு வந்து நாங்கள் வந்து நலத்திட்ட உதவி பண்ணியிருக்கோம். வேஷ்டி, சேலை, அரிசி, இந்த பருப்பு எல்லாமே சேர்ந்து நாங்கள் வந்து வீட்டுக்கான தேவையான மளிகை பொருள்லாம் கொடுத்துருக்கோண்ணா. நல்லா போயிட்டு இருக்குண்ணா. நாங்கள் வீடு வீடாக போயிட்டு நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். நல்லா எல்லாமே நல்ல ஆதரவு தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
பணிகள்லாம் அடுத்தடுத்து மகளிர் சார்பாக என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
மகளிர் சார்பாக நாங்கள் வந்து வார வாரம் பண்ணலாம் தானே பிளான் வச்சிருக்கோமே. எப்படி இருந்தாலும் இன்னும் நாங்கள் இது மட்டும் இல்லை, இன்னும் இப்போ நாங்கள் நூறு பேருக்கு கொடுத்துருக்கோம், இன்னும் நாங்கள் ஆயிரம் பேருக்கு கொடுக்கணும். இதெல்லாம் எங்கள் தமிழக வெற்றி சார்பாக நாங்கள் பண்ணுவோண்ணா.
அங்கே நிற்கிறா
வணக்கம். சென்னை மத்தியம் மேற்கு மாவட்டம் சார்பாக நூத்தி அஞ்சாவது வட்டத்திலிருந்து இன்று எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மக்களின் தளபதி திரு விஜய் அவர்களின் பிறந்த நாளை தொடர்ந்து கொண்டாடுறதை முன்னிட்டு இன்னைக்கு நூத்தி அஞ்சாவது வட்டத்துல நூறு துப்புரவு தொழிலாளர்களை அழைத்து அவங்களுக்கு வந்து தேவையான அனைத்து நலத்திட்ட உதவிகளும் நாங்க செஞ்சிருக்கோம்.
உன்னதான்.
ஸோ இது வந்து இதுதான் முதன்மையானது, தொடக்கமானதுன்றது மாதிரி கூட சொல்லலாம். அடுத்தடுத்து தளபதி என்ன சொல்றாங்களோ அதுக்கு இணங்க, எங்க மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாரோ அதுக்கு இணங்க தொடர்ந்து செயல்படுவோம். மக்களுக்கான நல்லது அமைக்கப்படும்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்றதுக்கோசம் நூத்தி அஞ்சு இடத்துல நாங்கள் குடியிருக்கோம். இப்போ நலத்திட்ட உதவி துப்புரவு பணியாளருக்கு நலத்திட்ட உதவி பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து இந்த நிகழ்வுகள் நிறைய பண்றதுக்கு தயாராக இருக்கோம்.